அடி பாவி, காலையிலேயே நாத்தனார் கையால ருசியான விருந்து சாப்பாடு சாப்பிடலாம்னு நினைச்சேன். கடைசியில ஒரு கல்லு கிடக்க இட்லியை தந்து என் பல்ல உடைச்சு போட்டாளே. மைனி, இது முடிவல்ல, இதுதான் ஆரம்பம். என் விருந்து உங்களுக்கு எப்போதும் உண்டு. அப்படின்னா அடுத்த பல்லையும் உடைக்க போறாளா? எங்கிருந்தாலும் வாழ்க மேனு செல்லம், நீ எங்கிருந்தாலும் வாழ்க. ஐயையோ, என் பல்ல உடைச்சு போட்டாளே. உன் இதயம் அமைதியில் வாழ்க, மஞ்சள் வளத்துடன் வாழ்க, உன் மாமியார் வீட்டினில் வாழ்க, வாழ்க வாழ்க. இன்னும் 10 நாளில் இங்கே அம்மா வீட்டிற்கு வருக வருக வருக. உடன்பிறவா சகோதரி, உடன்பிறவா சகோதரின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். நான் சொன்னது சரியாதானே போச்சு. என் கூட பிறந்தவளா இருந்தா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம இப்படி மாமியார் வீட்டுக்கு போயிருப்பாளா? மேனு செல்லம், உன்னை நான் எப்படி பாசமா நடத்துறேன். ஆனா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம இந்த அக்கா எப்படி இருக்கேன்னு கூட பார்க்காம போயிட்டியே உங்க மாமியா வீட்டுக்கு. இதுதான் காலத்தின் கோலம். மீனு செல்லத்துக்காக போட்ட ஐடியா எல்லாம் எனக்கு தலைகீழா மாறி இப்ப எல்லார்கிட்டயும் அடிய வாங்கி கண்ணு வீங்கி பயிலா கிடக்கே. கடவுளே, எனக்கு இன்னைக்கு இந்த நிலைமை தேவையா? நான் பாட்டுக்கு செவனேன்னு நாலு வீட்டுல குழம்பு கூட்டெல்லாம் வாங்கி தின்னுகிட்டு உடம்ப தேத்திக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்ப எந்த வீட்டு நடைக்கும் போக முடியாம என் வீட்டு நடையில உட்கார்ந்து இருக்கனே. என்னோட ஸ்டேட்டஸ் யாருக்குமே தெரியல. இந்நேரம் நான் எங்க எப்படி இருந்திருக்கணும்? அம்பானி ப்ரோ என்னையும் கல்யாணத்துக்கு கூப்பிட்டாரு. அழகான போயிருப்பேன். இந்த ஊர்லயே எல்லாருமே என்ன நயன்தாரா மாதிரி அழகா இருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. குட்டி நயன்தாரான்னு வேற என்ன கூப்பிடுவாவோ. ஆமா ஆமா, குட்டி நயன்தாராமா, வாயில என்னத்தையாவது வந்துட்டு போகுது. ஏன் இப்படி பேசுதிய? நான் அழகா இருக்கேன், என்ன எல்லாரும் பெருமையா சொல்லுதாவோன்னு உங்களுக்கு பொறாம. ஆமா ஆமா, பெரிய ஆமாதான். வந்துட்டா பேசுற பேச்ச பாரு. ப்ரோக்ராம கேன்சல் பண்ணாம நானும் அழகா அம்பானி என்ன வீட்டு கல்யாணத்துக்கு போயிருந்தோம்னா அழகா மேக்கப்லாம் பண்ணிக்கிட்டு ஜிகு ஜிகுன்னு சாரி உடுத்திக்கிட்டு நயன்தாரா கூட நின்னு போட்டோ எடுத்திருப்பேன். எல்லா டிவி நியூஸ்லயும் யூடியூப்லயும் நான் தான் ட்ரெண்டா இருப்பேன். அப்ப தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு என்னோட பெருமை பத்தி. அம்பானி என்ன மன்னிச்சிடுங்க, கல்யாணத்துக்கு வர முடியாத சூழ்நிலை ஆயிட்டு. ஆமா, இங்க இவளுக்கு செம்புக்கே வழி இல்லையா, அம்பானி என்ன வீட்டு கல்யாணத்துக்கு போறாளாம்ல. என்னக்கா மாமியாரும் மருமகனும் வாசல்ல உட்கார்ந்து பாடெல்லாம் பேசிட்டு இருக்கீங்களா? ஆமா, இவகிட்ட வேற உட்கார்ந்து நான் பாடு பேசணுமாக்கும். கமலாக்கா, நீங்களா? என் உயிரினும் மேலான என் தோழியே, என்னது கோழியா? போங்கத்தே, நான் கமலாக்காவை என் தோழியேன்னு சொன்னேன், நீங்க என்னடானா கோழின்னு சொல்லுதிய. இதுக்குதான் சொல்லுது தலைமுடிய காது மறைக்கிற அளவுக்கு சீவாதியேன்னு. எடி அப்படின்னா என்ன பத்தி நீ செவிடுன்னா சொல்லுவ? நான் எங்க தே சொன்னேன்? நீங்க தானே நான் சொன்னதை சரியா கேட்காத மாதிரி சொன்னீங்க. இவா ஒருத்தி, இவகிட்ட பேசுறத பேசாம இருந்துட்டு போயிடலாமா? என்னுயிர் தோழியே, என்னுயிர் தோழியே. கமலாக்கா, நாம பழகுன பழக்கம் எப்படி ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க பழச மறக்கவே இல்லக்கா, நீங்க மறக்கவே இல்ல. ஆமா ஆமா, நீ போன வாரம் என்கிட்ட 100 ரூபாய் கடன் வாங்கினேல, அத நான் இன்னும் மறக்கவே இல்ல. ஏக்கா, நல்ல தோழிகளுக்குள்ள கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கலாமா? மரகதக்கா, chinna ponnu எல்லாம் என்ன மறந்துட்டாவோ, ஆனா கமலாக்கா நீங்க தான் என்ன மறக்கவே இல்ல. நான் யார் வீட்லயும் போய் சாப்பிடாத காரணத்தினால நான் வயிறு பசியோட இருப்பேன்னு நினைச்சுக்கிட்டு தானே எனக்கு பாசமா இப்படி தட்டு நிறைய ஸ்வீட் கொண்டு வந்திருக்கிய. ஏ கீதா, நான் ஸ்வீட் கொண்டு வந்தது உனக்கு இல்ல, எங்க மாமியார் இருக்க ஒண்ணுதானக்கா நீங்க போய் சொல்லுதிய. நான் என்னத்துக்கு உன்கிட்ட போய் சொல்லணும்? நான் இதை chinna ponnu வீட்டுக்குள்ள கொண்டுட்டு போறேன். எந்த நேரம் பார்த்தாலும் chinna ponnu chinna ponnu. அப்படி அவ என்னத்தை தான் பண்ணிட்டா? இதுக்கு முன்னாடி அவளும் என்ன மாதிரி நாலு வீட்டுல குழம்பு வாங்கி தின்னவ தானே. இப்ப ஏதோ அவ சமையல பழகிட்டாளா, வீட்டுல சோத்த பொங்கி தின்னுகிட்டு இருக்கா. அதுக்குன்னு அவளை இப்படியா தூக்கி வச்சு கொண்டாடுவாவோ? விட மாட்டேன். இந்த ஸ்வீட்டை chinna ponnu வீட்டுக்கு கொண்டுட்டு போறதுக்கு நான் விடவே மாட்டேன். எனக்கு தான் இந்த ஸ்வீட் எல்லாம், எனக்கு தான், எனக்கு தான் இந்த ஸ்வீட் எல்லாம், எனக்கு தான். சரியான கிறுக்கு பிடிச்சவ. என்னங்க உங்க மருமக இப்படி என் கையில இருந்து புடுங்கிட்டு ஓடுதா? இங்க பாருங்க கமலா, அவளுக்கு புத்தி கித்தி கெட்டு போச்சுன்னு நினைக்கேன். சரியான திமிரு பிடிச்சவ. என்ன சொல்லுதுன்னே எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. சரியான திமிரு பிடிச்சவாம்மா. இவளை வச்சுட்டு நான் என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. இவளால எனக்கு வெக்க கேடு. என்னமோ தோழி கோழின்னா கடைசியில கையில இருந்து தட்டை வெடுக்குன்னு புடுங்கிட்டு போயிட்டாளே. சரியான கூறு கட்டவா. கமலா, நீ எதுவும் நினைச்சுக்கிடாதம்மா. என்னத்த போட்டு நினைக்க? இவ எல்லார்கிட்டயும் அடிய வாங்கினாலும் இவ திருந்தவே மாட்டாள்ல. நாலு வீட்டுல போய் குழம்பு கூட்டெல்லாம் வாங்கி திங்கலைல, நாக்கு நம நமன்னு இருக்கும்ல, அதான் சாங்கரிய பார்த்த உடனே தட்டை புடுங்கிட்டே ஓடியே போயிட்டா. கமலா, நீ எதுவும் நினைச்சுக்கிடாத கமலா. என் மருமகளுக்காக நான் வேணா உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிடுதேன். ஏக்கா, நீங்க ஒண்ணு மன்னிப்பெல்லாம் ஒண்ணும் கேட்க தேவையில்ல. சரியான கூறு கட்டவா. நான் என்னத்துக்கு வாங்கிட்டு போறேன்னு தெரியாமல தூக்கிட்டு போயிட்டா. chinna பொண்ணுக்கு கொடுக்கலாம்னு தானே ஸ்வீட்டை எடுத்துட்டு வந்தேன். ஏக்கா, எங்க வீட்டுக்காரர் இந்த சாங்கிரியை வாங்கிட்டு வந்து 2 வாரத்துக்கு மேல ஆயிட்டுக்கா. அவ்வளவு பூசணம் முத்து போச்சு. chinna ponnu அவ வீட்டுல நிறைய எலி தொல்லையா இருக்குக்கான்னு சொன்னா. சரி, இந்த சாங்கிரியெல்லாம் வேஸ்டா போச்சா, இதை எலி பொருள வச்சு அது எலிய பிடிக்கலாமேன்னு தான் எடுத்துட்டு போயிட்டு இருந்தேன். இந்த கூறு கட்டவ என் கையில இருந்து புடுங்கிட்டு போயிட்டாளா. எதுக்கு கொண்டு போறேன் என்ன ஏதுன்னு ஒண்ணுமே சரியா கேட்காம என் கையில இருந்து இப்படி புடுங்கிட்டு போறாளா. இவெல்லாம் ஒரு மனுஷியா? முதல்ல அவள்கிட்ட போய் தட்டை புடுங்கணும். ஏ கமலா, நீ ஒண்ணு அவகிட்ட போய் இந்த ஸ்வீட்டை ஒண்ணு வாங்காண்டா, அவ்வளத்தையும் தின்னுகிட்டு வயித்தை புடுங்கிக்கிட்டு போட்டும். அதுவும் சரிதான், சரியான திமிரு பிடிச்சவ. கிடக்கட்டு, இன்னைக்கு நாலு பூரா கக்கூஸ்லயே படுத்து உறங்கிட்டு. கமலா, நானே என் மருமகளுக்கு ஒரு பாயாசத்தை போடணும்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு பாயாசத்தை நீயே அவளுக்கு போட்டுட்ட. மைனி, சொத்த பல்ல புடுங்கணும் சொத்த பல்ல புடுங்கணும்னு எத்தனை நாளா சொல்லிக்கிட்டே இருந்தியா. இப்ப ஹாஸ்பிடலுக்கு போகாமலேயே பல்ல புடுங்கியாச்சா? ரேவதி, நீ வேற. சொத்த பல்லு உடைஞ்சு வந்திருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். இங்க பாரு, நல்ல பல்லு, அதுவும் கடவா பல்லு. இத வச்சுதான் நான் இவ்வளவு நாளா எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அச்சச்சோ மைனி, குறி தவறி போச்சே. அழாதீங்க மைனி, இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை? அந்த சொத்த பல்ல எடுக்கணும், அவ்வளவுதானே. கூட ஒரு இட்லியை கடிச்சு தின்னுங்க மைனி. வாயில உள்ள சொத்த பல்லு எல்லாம் வரிசையா ஒன்னொன்னா கலந்து கீழே விழுந்துரும். என்னது, மறுபடியும் நான் இட்லியை சாப்பிடணுமா? எத்தனை நாளா என் மருமவ அடிச்சு பல்ல உடைச்சிருவேன் பல்ல உடைச்சிருவேன்னு சொல்லியிருப்ப. என் அம்மாவ அன்னைக்கு அடிக்காமலேயே அவ பல்ல உடைச்சு போட்டாளே. திறமசாலி என் மவ எப்பவுமே திறமசாலிதான். ஆமா, நீர் என்னத்துக்கு இப்படி கண்ண கண்ண உருட்டிட்டு முழிக்கேரு?
ஏடி, இட்லியை தின்னு மருமகளுக்கு பல்லு உடஞ்சு போச்சே.
நீர் எதுக்கும் பயப்படாதீங்க, அதே மருமகளுக்கு மட்டும் ஸ்பெஷலா செஞ்ச இட்லி. ஒம்மர் தட்டுல உள்ள இட்லி நல்ல இட்லி தான் சாப்பிடும்.
சரியான சாடிக்கேத்த மூடிதான்.
மைனி, இட்லி திங்க கஷ்டமா இருந்தா கொஞ்சம் சாம்பார்ல முக்கி சாப்பிடுங்க. என்னது, சீனி போட்ட சாம்பார்ல நான் இட்லியை முக்கி திங்கணுமா? யாத்தாடி, நாத்தனார் குசும்பு நாத்தனார் குசும்புன்னு சொல்லி என் வாய புண்ணாக்கிருவா போலுக்க. ஒரு மடக்கு தண்ணிய கூட குடிக்க முடியாம ஆக்கிருவா போலுக்க. எம்மா, நான் எங்க மைனிகாரிய இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தினது இல்லம்மா. என் நாத்தனார் லேசுப்பட்ட ஆள் இல்ல. என்ன மைனி, இந்த பல்லையே கையில வச்சுக்கிட்டு பாத்துக்கிட்டே இருக்கிய? அடுத்த இட்லி எடுத்து சாப்பிடுங்க, அப்பதானே சொத்த பல்லு உடைஞ்சு கீழே விழும். யாத்தாடி, இந்த வீட்ல மாமியார் கொடுமை இல்ல, நாத்தனார் கொடுமை தான் அதிகமா இருக்கு. அட என்ன மைனி எந்திரிச்சிட்டியே, உட்காருங்க. மருமோளா உட்காரு மருமோளா. ஏன் மாவ உனக்கு எவ்வளவு பாசமா சமையல்லாம் பண்ணி கொண்டு வந்திருக்கா. மைனி எங்க ஓடுதே, நில்லுங்க. மைனி, காலையில பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் தான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன், இனி மத்தியானத்துக்கு லஞ்ச் எல்லாம் இருக்கு. ஆமா, பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்து என் பல்ல பிரேக் பண்ணினது போதாதா, இதுல லஞ்ச் வேறயா? மைனி மைனி நில்லுங்க, உங்களுக்கு பால் பாயாசம் வச்சு தரேன். ஆமா, இவ பால் பாயாசமா, எனக்கு பாலே ஊத்திருவா போலுக்க. என்ன ரேவதி, உன் மைனிகாரி தலை தெறிக்க ஓடுதா போலுக்க. எங்க ஓடுவாவோ, அவங்க ரூமுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டாவோ. ச்சே, என் நிலைமை இப்படி ஆகும்னு கனவுல கூட நான் நினைக்கல. சரி பரவாயில்ல, நம்மளையும் மதிச்சு என் சம்மந்திகாரி எனக்காக சமையல் பண்ணி தாராளேன்னு சொல்லிக்கிட்டு கால் மேல கால் போட்டுலாம் உட்கார்ந்திருந்தேன். ஒரே இட்லில என் பல்ல உடைச்சு போட்டாளே. இந்த சம்பவத்தை நான் யாருக்கிட்ட போய் சொல்லுவேன்? என் சம்மந்திகாரி குசும்பு பேர்ல என்ன கொடுமைப்படுத்துதான்னு எங்க அம்மா கிட்டயும் சொல்ல முடியாது, எங்க அம்மா வீட்டுக்கும் போக முடியாது. காலையில இட்லியை கொடுத்து என் பல்ல உடைச்சது பத்தாதுன்னு மத்தியானம் வேற எனக்கு சோறு பொங்கி போட போறாளாமே. யாத்தாடி, இந்த வீட்ல இருந்து நான் சோறு திங்க மாட்டேன், இட்லியும் திங்க மாட்டேன், வெறும் தண்ணிய குடிச்சுக்கிட்டே என் காலத்தை ஓட்டிடுவேன். மைனி, நான் என்னமோ உங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துதேன்னு என்ன எங்க மாமியா வீட்டுக்கு அனுப்பதுக்கு என்னவெல்லாம் பிளான் பண்ணுவியோ. ஆனா ஏன் சம்பந்திகாரிய பாத்தேடா எனக்கு என்ன கொடுமைப்படுத்துதான்னு. இவளையும் என்னையும் நீங்க கம்பேர் பண்ணுனேன்னா எனக்கு நீங்க கோயில் கட்டி கும்பிடலாம், அந்த அளவுக்கு நான் நல்லவ. ஐயோ, என் சம்பந்திகாரி என்ன இப்படி புலம்ப வச்சுட்டாளே. மாமியாரே, இனி உங்க வீட்டுல நான் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போறதுக்கும் எனக்கு வழி இல்ல. சரி, இப்ப நாம என்ன பண்ணலாம்? நமக்கு தான் இருக்காவள கீதாக்கா. கீதாக்காவுக்கு ஒரு போனை பண்ணி கேப்போம். என் சம்மந்திகாரிய அடக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா நமக்கு சொல்லுவாவோ. என்ன கீதாக்கா போனே எடுக்க மாட்டேக்காவோ? யாருமா இந்த நேரத்துல எனக்கு போன் அடிக்க? உருகி உருகி இல்ல இல்ல வயித்த கலக்கி கலக்கி போகுதடி. கமலாக்கா, கடைசியில நீங்களும் என்ன பழி வாங்கிட்டேல. யாத்தாடி, எத்தனை நேரம் போயிட்டு போயிட்டு வந்தாச்சு, மறுபடியும் வயித்த கலக்கிட்டு தான் கிடக்கு. இந்த சிறுகுடலும் பெருகுடலும் எங்கட கிடக்குனே தெரியலையே. கீதாக்கா போனே எடுக்க மாட்டேக்காவோ? ஒருவேளை ஏதாவது பிஸியா இருப்பாவளோ? சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு போன் பண்ணி கேப்போம். என் மைனிகாரிக்கு நான் ஆப்பு வச்சேன்தான், இல்லன்னு சொல்லல. ஆனா என் சம்மந்திகாரி எனக்கு பெரிய ஆப்பெல்லாம் வைக்க. ஐயோ ஐயோ. என்ன ரேவதி, உன் மைனிகாரி ரூமை விட்டு வெளியே வந்த பாடில்ல புழுக்க? ஆமா பெரியம்மா, என் சாப்பாட்டுக்கு பயந்து போய் ரூமுக்குள்ளே அடைச்சு கிடக்காவோ. என் மருமவ இவ்வளவு நேரம் இப்படி ரூமுக்குள்ளே இருந்ததுன்னா பார்த்ததே இல்லையே. ஓஹோ, மாமியாருக்கு மருமகளை பார்க்காம ரொம்ப கஷ்டமா இருக்கும். இருங்க பெரியம்மா, உங்க மருமவளை எப்படி ஒரே நிமிஷத்துல ரூமை விட்டு வெளியே வர வைக்கிறதுக்குன்னு எனக்கு தான் தெரியும். என்ன பண்ண போற? அடுத்தது உன் நாத்தனார் குசும்ப காட்ட போறியா? இப்ப பாருங்க பெரியம்மா, ரூமை விட்டு மைனிகாரி எப்படி அலறி அடிச்சு வெளியே ஓடி வரவனு. பெரியம்மா, எனக்கு நகை வாங்கி தர சொல்லி அண்ணன் சொல்லியிருந்தாம்ல, நகை கடைக்கு கிளம்புவோமா? என்னது, நகை கடைக்கு கிளம்பலாமாவா? ஆஹா, என் மாமியாரும் என் சம்பந்திகாரி நகை கடைக்கு போறாவ போலுக்க. என் மாப்பிள்ளை என் சம்பந்திகாரிக்கு எவ்வளவு ரூபா கொடுத்தாரோ, எவ்வளவு ரூபாய்க்கு நகை வாங்க போறாவோன்னு தெரியலையே. எனக்கு ஒரு பொட்டு நகை கூட வாங்கி தரல இந்த மனுஷன். தங்கச்சிக்கு மட்டும் அப்படியே அக்கௌண்ட்ல இருந்துல பணத்தை எடுத்து கொடுத்திருக்காரு. நகை கடைக்கு போய் எவ்வளவு நகைய வாங்க போறாவோன்னு நான் பார்க்காமலா இருக்க போறேன். நான் வாரமிட்டி.
அப்பாடா, இன்னும் கிளம்பல நிக்காவோ. ரேவதி, நீ சொன்ன மாதிரியே உன் பேச்சு கேட்டு உன் மைனிகரி ஓடியே வந்து நிக்கா பாரு. வரணும்ல. சரி பெரியம்மா, நம்ம கிளம்புவோமா? சரி மக்கா, வா போவோம். ரேவதி, எத்தே. என்ன மைனி கூப்பிட்டீங்களா? அம்மா, எங்கேயோ கிளம்புன மாதிரி இருக்கு. அப்படியே தெரியாத மாதிரி தான் கேப்பா. மைனி, அது வந்து ஆடி சீர்வரிசைக்கு எங்க அண்ணன் எனக்கு நகை வாங்கி தாரேன்னு சொன்னாம்ல, அதான் கடைக்கு போலாம்னு இருக்கோம். என்ன ரேவதி, என்ன ஒரு வார்த்தை கூப்பிடாம நீங்க பாட்டுக்கு போறீங்க? மைனி, நீங்க தான் தூங்கிட்டு இருந்தீங்கல்ல, சரி உங்களை எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணுவோமேன்னு தான் நானும் எங்க பெரியம்மாவும் கிளம்புதான் பாத்துடுங்க. நீங்க போய் தூங்கி ரெஸ்ட் எடுங்க மைனி, நாங்க போயிட்டு வரோம். அட என்ன ரேவதி இப்படி சொல்லிட்ட? உனக்கு நான் தானே எல்லாம் பார்த்து எடுத்து வாங்கி தரணும். எனக்கு இப்ப ரெஸ்ட் எடுக்கணும்னா ஒண்ணும் அவசியம் இல்ல. நானும் வரேன், நம்ம எல்லாரும் சேர்ந்தே போலாம். நினைச்சேன், என் மவ சொன்னதுதான் சரி. சரி ரேவதி போமா. பாத்தீங்களா பெரியம்மா, மைனிகாரி எப்படி சொல்லுதா ஒண்ணு, நம்ம கூடவே வாராவலாம். வரட்டும், அவங்க அண்ணன் அவளுக்கு முதல் ஆடி வரிசைக்கு நகையெல்லாம் வாங்கி கொடுத்தாம்ல, அதே மாதிரி தானே உங்க அண்ணனும் உனக்கு வாங்கி தரான். அங்க வந்து நின்னுகிட்டு அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு நகையை வாங்குறதுல ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுனான்னு வச்சிக்க, அப்புறம் நான் நீலாம்பரியா மாறிடுவேன் பாத்துக்க. ஐயோ ஐயோ, நாத்தனார் குசும்பையே எங்க மைனியால தாங்க முடியல, இப்ப மாமியார் குசும்பு வேறயா.